அனைவருக்கும் வணக்கம். இந்த படத்தில் பங்கெடுத்துக்கிட்டது முதல் பெரிய ஒரு மகிழ்ச்சி. அதோட வந்து இது மாதிரியான ஒரு வெற்றி படைப்பில் வந்து கூட இருக்கிறதுன்றது வந்து அதுவும் ஒரு உண்மையான ஒரு வெற்றி. இந்த படத்தில் இருக்கிறது உண்மையான வெற்றின்னும் போது ஏன் சொல்கிறேன்னா, யாருக்கும் ஒரு பொறாமை ஏற்படுத்தாத ஒரு வெற்றி. அது மாதிரியான ஒரு வெற்றி கிடைக்கிறது வந்து ரொம்ப அபூர்வம் இந்த காலத்தில். ram அவர்களாகட்டும், சிவா அவர்களாகட்டும், இந்த படத்தில் வேலை பார்த்த ஒவ்வொருத்தங்களும் வந்து அவ்வளவு அழகாக அவங்களோட பணியை வந்து அவ்வளோ பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க. ram சாருக்கு வந்து நான் நன்றி சொல்லணும், நிறைய விஷயங்களுக்காக நன்றி சொல்லணும். நிறைய விஷயங்களை உடைச்சார். என்னோட ஒரு தாட் ப்ராசஸை இப்படி தான் இருக்கணும், பாடல்கள் இது மாதிரி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து நான் நிறைய கேள்விப்பட்டு நம்ம காலம் காலமாக பார்த்துக்கிட்டு இருந்தோம். இது காஷ்மீரமா எங்கள் கார்காலமா என் கோவில் புறா இந்த குளிர் தாங்குமான்னு சொல்லிட்டு அப்பா எழுதின வரிகளை வந்து மணிரத்னம் சாருக்கு வந்து பார்த்துட்டு கேட்டுட்டு, சார் அது காஷ்மீரில் தான் எடுக்கிறோம், அப்போ ஏன் நம்ம வரியிலையும் காஷ்மீர்னு சொல்லணும், அது வேணாமே அப்படின்னு சொன்ன உடனே புது வெள்ளை மழை இங்கு பொழிகின்றதுன்ற ஒரு அப்டிராக்ஷனில் அதுக்கப்புறம் எழுதுனாங்க. இந்த படத்தில் வந்து அது எல்லாத்தையும் உடைக்கலாம், நம்ம என்ன விஷுவலாக இருக்கோ அதை அப்படியே அழகாக பண்ணலாம்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை வந்து பிரேக் பண்ணார். அந்த ஒரு என்ன சொல்கிறது, வந்து ஒரு கிராமர்னு சொல்லிட்டு ஒன்று போட்டுட்டு நம்ம ஒர்க் பண்ணுவோம், நமக்குள்ளே ஃபிக்ஸ் பண்ணி ரொம்ப ரிஜிடாக இப்படி தான் இருக்கணும்னு சொல்லி அதெல்லாம் பிரேக் பண்ணதுக்காக முதல்ல ram சாருக்கு வந்து என்னுடைய நன்றி. முத்துக்குமார் அவர்கள் இருந்திருந்தாங்கன்னா நான் இந்த படத்தில் கண்டிப்பாக எழுதியிருக்க மாட்டேன். ஏன்னா அவங்களுடைய நட்பு வந்து அவ்வளவு ஆழமான ஒரு நட்பு. அவர் இந்த வெற்றியில் வந்து அவருக்கும் பங்கு இருக்குது. ஸோ அவரையும் நான் நினைவு கூர்ந்துக்கிறேன் இந்த நாளில். இந்த படத்தில் வந்து நடிச்சிருந்தவங்க வந்து ஒவ்வொருத்தரும் நான் படத்தை தேட்டரில் பார்க்கும்போது தான் ஃபுல்லாக, ஏன்னா நான் முன்னாடி படத்தை துண்டு துண்டாக பார்த்தேன் முதல்ல போட்டு காட்டினப்ப, அப்புறம் இசை இல்லாமல் பார்த்தேன். எல்லாமே ஒன்று சேர்ந்து பார்க்கும்போது அந்த மேஜிக் அவ்வளோ அழகாக ஒர்க் ஆச்சு. அதுவும் தேட்டரில் எல்லாரும் சிரிச்சிட்டு இருந்தப்போ, எல்லார் கூடயும் சேர்ந்து சிரிச்சிட்டு இருந்தப்போ என்னோட மகன் வந்து கேட்டான், இது மாதிரி படம் வரும்போது இப்படி எல்லாரும் என்ஜாய் பண்ணி பார்க்குறாங்க, இவ்வளவு சிரிக்கிறாங்க, இவ்வளோ நல்லா போகுது, அப்போ ஏன் வந்து எல்லாம் ரொம்ப டார்க்காகவே திருப்பி திருப்பி படங்கள் வந்துகிட்டு இருக்கு, ஏன் வந்து எல்லாம் அழ வைக்கிற மாதிரி படங்கள் எடுக்கிறாங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தான். அவர்கிட்ட சொன்னேன், ரொம்ப ஈஸி வந்து மற்றவங்கள அழ வைக்கிறதும், ரொம்ப மற்றவங்கள வந்து த்ரில்லர் மாதிரி எடுக்கிறதுலாம், அது மாதிரி ஒரு த்ரில்லிங்காக எடுக்கிறதுலாம் ரொம்ப ஈஸி. இருக்கிறதுலே ரொம்ப டஃப் வந்து ஹியூமர் எழுதுறது தான். அதுவும் அந்த ஹியூமரை வந்து ஒரு ஸ்லாப்ஸ்டிக்காக அப்படின்னு சொல்லி பண்ணாமல் நேச்சுரலாக அந்த ஹியூமரை பண்ணி அந்த ஹியூமர்லேருந்து நிறைய விஷயங்களை சிந்திக்க வைக்கிறது. சாதாரண ஒரு சீன் அவ்வளோ அழகாக பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பார் சிவான் கிரேஸ் அவங்களோட காம்பினேஷனில். இந்த பைக்குள்ளே தான் அந்த தண்ணி இருந்துச்சான்னு சொல்லி கேட்கும்போது அவர் கேட்கறதுல ரொம்ப எதுவும் ரொம்ப வாய்ஸ் டோனில் ரொம்ப எதுவும் இது பண்ண மாட்டார், சாதாரணமாக பண்ணுவார். ஆனால் அந்த சுச்சுவேஷன் அதுக்கு முன்னாடி இருந்து பில்ட் பண்ணிக்கிட்டு இந்த படம் ஆரம்பிச்சதுலேருந்து அவர் வந்து ஓடிக்கிட்டு இருந்தது, தண்ணி இல்லாமல் கீழே விழுந்து கிடந்தது, எல்லா சீக்வன்ஸும் சேர்ந்து அந்த ஒரு டயலாகோட ஒரு அந்த ஹியூமரை வந்து அவ்வளவு தூரத்தில் மேலே கொண்டு போய் வைக்குது. ஸோ ஒரு நல்ல ரைட்டிங்கோட ஒரு முக்கியமான ஒரு பார்ட், அதை ஒரு நல்ல ஆக்டர்ஸ் வந்து எப்படி வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறாங்க, அதுக்கு ஒரு மியூசிக் எல்லாமே வந்து இந்த படத்தில் ஒன்றா பார்க்க முடிஞ்சது. ஓடிடியில் மட்டும்தான் இந்த படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி நான் உள்ளே போனப்போ சொல்லிட்டு இருந்தார் ram சார். அப்புறம் வந்து இது வந்து கண்டிப்பாக வந்து தியேட்டருக்கு கொண்டு வரணுன்ட்டு அவர் சொன்னார். அப்போ சொன்னப்போ தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக வந்துச்சு. ஏன்னா இந்த ஒரு சந்தோஷம் நிறைய பரவணும், எல்லாருக்கும் போய் சேரணும். திரையரங்கில் எல்லாம் உட்காந்து போய் பார்க்கும்போது அதில் இருக்கிற ஒரு அந்த மேஜிக் வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு திங், அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம் இப்போ எல்லாரும். ஸோ ஹாட் ஸ்டாருக்கு, படத்தோட ப்ரொடியூசர்ஸ்க்கு, சந்தோஷ்க்கு இத்தனை பாட்டு வந்து இவ்வளோ ஷார்ட் டைமில் வந்து இத்தனை பாடல்கள் வந்து பண்ணி கொடுத்தாரு. நான் ரொம்ப அழகான ஒரு அனுபவம். இந்த படத்தில் எழுதின ஒவ்வொரு பாட்டும் எனக்கு ரொம்ப அழகான அனுபவம். அண்ட் படத்தில் நடித்த மிதுனுக்கு என்னுடைய ஸ்பெஷல் வாழ்த்துக்கள். ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு பர்ஃபார்மன்ஸ். அண்ட் நான் ஃபஸ்ட்டு நாள் திரையரங்கில் பார்க்கும்போது அவரும் திரையரங்கில் இருந்தார். அந்த ஷோ முடிஞ்ச உடனே அந்த தியேட்டரில் இருந்த எல்லாரும் போய் அவர் கூட ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஒரு புது செலிப்ரிட்டி வந்து உருவாயிட்டார். இன்னும் நிறைய படங்கள் அவர் பண்ணட்டும், இன்னும் நல்ல படங்கள் இதே மாதிரி அவர் நடிக்கட்டும். ram சார், மீண்டும் உங்களுக்கு நன்றி. நன்றி, thanks.